வணக்கம், நான் வளர்மதி முருகேசன் பேசுகிறேன். இது மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த சிவசக்தி திருக்கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன், அம்மன், விநாயகர், முருகர் வச்சுருக்காங்க. எதிர்த்து நந்தி வச்சுருக்காங்க. இது நாங்கள் 2 தடவை, இப்போ 3வது தடவை திருவாசகம் முற்றுதல் இந்த கோயிலில் போய் நடத்தினோம். நல்லா ஆழ்ந்து பார்த்தா பார்த்திங்கன்னா அந்த சிவன், அம்மன், விநாயகர், முருகர் இருக்கிற இடத்துல கீழே வந்து ஓம் போட்டிருக்காங்க. ஓம் போட்டு அந்த ஓமுக்கு மேலே 4 தூண் மாதிரி இரும்பில் வச்சு கட்டி, அதுக்கு மேலே மேடை போட்டு, அதுக்கு மேலே அம்மன், சிவன் இதெல்லாம் வச்சு, அதுக்கு மேலே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கூரை பார்த்தீங்கன்னா பூராமே உத்ராச கொட்டைங்க. நான் கூட வேறு ஏதோ ஒன்று பார்த்தேன். இது அம்புட்டுமே உத்ராச கொட்டையில் சதுர சமுக்கமாக அழகாக கூரை மாதிரி அமைச்சிருக்காங்கங்க. நல்லா அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலில் இன்றைக்கி திருவாசகம் முற்றுதல் நடந்தது. நான் கலந்துக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு கிளி, மயில், குருவி, மைனா எல்லாம் நிறையா இருக்குங்க. காலையிலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் திருவாசகம் படிக்கையில் மயில் கழுத்தை நல்லா புழு கலர் அந்த எப்படி இருக்குமோ அப்படி சூப்பராக இருந்தது. பாட்டை கேட்டு ஒரு டான்ஸ் ஆடிட்டு போச்சு பார்த்துக்குங்க. அந்த நேரம் பார்த்து செல்லில் வந்து நெட்டு கனெக்ஷன் இல்லாமல் போச்சு. அதனால அது வீடியோ எடுக்க முடியலை. இந்த கூரைதேங்க, இது பூரா உத்ராச கொட்டைங்க. பார்க்கையில நான் வேறு ஏதோ ஒன்று பார்த்தேன். இது பூராமே வந்து உத்ராச கொட்டையில் சின்ன சின்ன மாலையாக போட்டு கூரை போட்டிருக்காங்க ரவுண்டிங்கில் நல்லா.